பத்தொன்பது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷர்களாக்கினதுக்கு பிறகுதான் திருமுழுக்கு. ஆனால் இங்கே கூறப்படுகிறது என்ன? பிதா, மகன், பரிசுத்தாவி. பேரினாலே, பேர்களினால் அல்ல, பேரினாலே. ஏன் மூன்று பேர் ஒரு ஆள் என்பதை காண்பிக்க. அந்த திருத்துவம் திரியேக தேவன் என்கிற போதனையை இங்கே கொண்டு வர. அப்ப இது என்னண்டு இதுக்குள்ள வந்தது? முதலாவதாக நாங்கள் கேட்டுக்கொண்ட பீட்டர் என்ன செய்தான் என்று பார்ப்போம். ஓகே, இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான் என்று பார்ப்போம். அப்போஸ்தலர் பிள்ளைகள் கவனியுங்கோ. You got to get revelation because too much of time, அந்த பல நேரங்களிலே நாங்கள் பொய்யை உண்மையாக விசுவாசித்தோம், உண்மை என்று பொய்களை. இப்ப உதாரணமாக பேய் சொன்னதை உண்மை என்று ஏவாள் விசுவாசித்தாள். இன்றைக்கு எத்தனையோ பொய்களை உண்மை என்று கிறிஸ்தவர்களும் தான் புறஜாதியார் தான் விசுவாசிச்சிருக்கிறார்கள். ஒரு முண்டத்தை நான் வணங்கினால் அந்த முண்டத்தை தான் நான் நான் பணிந்து கொள்ளுகிறேன். No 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 no. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு. இங்கே நற்செய்தி அறிவிக்கப்பட்டாயிற்றது. பீட்டர் ராயப்பர் அவர்களை வழி நடத்த போகிறார். இது பெண்டிகாஸ்ட் டேக்கு பிறகு. இப்ப அண்மையிலே பெண்டிகாஸ்ட் டே வந்தது இல்லையா, ஐம்பதாம் நாள். அப்ப அவன் நின்று பயந்த பேதுரு ராயப்பர் இப்போ எழுப்பி நின்று என்னத்தார் டாடியும் மகனும் அவனுக்குள்ளே வந்து இறங்கினார். இதுக்கு முதல்ல ஓடி போய் ஒழிச்சிட்டார். ஒழிச்சிட்டு அவன், நீ அவனோட இருந்த எல்லாம் இயேசுவோட இருந்த ஆளு இல்லை, நான் இருக்க எனக்கு அவரை தெரியாது. மூன்று தடவை மறுதளித்தான். இப்ப பாருங்கோ, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஏழு. இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி, அவன் செய்தியை கேட்டவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி ராயப்பரை, அதாவது பீட்டர், மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
இருதயத்தில் குத்தப்பட்டுட்டாங்க. ஏன் இப்படியா உங்களிடத்திலே அனுப்பின ஜீவாதிபதியாகிய ஜீவனுள்ள அவருடைய மகனை நீங்க கொண்டு போய் கொண்டு போட்டீங்களே, உங்களிடத்தில் தான் அனுப்பினது. ஆனா தேவ திட்டம் எல்லாம் அதுதான், அவர் கட்டாயம் மரிக்க வேணும். அப்படி சொன்ன உடனே முப்பத்தி ஆறுல பாருங்கோ, ஆகையால் நீங்கள் நீங்கள் சிலுவையிலே அறைந்த இந்த யெசுவாவை தேவன் எஜமானும் மஷியாவும் ஆக்கி இருக்கிறார் என்று இஸ்ராயல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர். ஆண்டவர் என்றால் அடோனாய், எஜமானாக்கி இருக்கிறார், உரிமையாளர். நாங்கள் அவருக்கு தான் உரிமை. இவர்கள் எல்லாரும் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், நீர் அவர்களை எனக்கு கொடுத்தீர். பரிசுத்த பிதாவே, நான் இப்பொழுது உலகத்திலே இருக்க மாட்டேன், உம்மண்டே வருகிறேன். அவர்களை உமது பேரிலே காத்துக்கொள்ளும். பேரிலே அது வேறு ஒரு படிப்பு. The name of the Father, protect them in your name, Daddy, protect them. Now, இருதயத்தில் குட்டப்பட்டவர்களாய் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முப்பத்தி எட்டாவது வார்த்தை, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு. ராயப்பர் அவர்களை நோக்கி, பீட்டர், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் யெஷுவா மஷியாவின் பேரிலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். யார் பேர்? எங்கே போனது? பிதா, மகன், பரிசுத்த ஆவி. No, that's not there. Come on, ராயப்பர், நீர் எப்படி இப்படி கீழ்ப்படியாம இருக்கலாம்? நீ கேள், நீ மலையில நின்று நீர் அல்லவா? அவர் சொன்னாரே, திருமுழுக்கு கொடுக்கிற நேரம் பிதா மகன் பரிசுத்தாவின் பேரில் கொடுக்க வேணும்னு. என்ன பீட்டர் உங்களோட வேலை? எல்லாருக்கும் எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவின் இயேசுவா த மெஷியா அவர் பேராலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள் என்று சொன்னார். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய யெகோவா வரவழைக்கும் தூரத்தில் எல்லாரும் உண்டாயிருக்கிறது என்று சொன்னார்கள்.
நாற்பத்தி ஒன்று, அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். யாருடைய பேரிலே? Yeshua the Messiah. <laughs> One name. I will show you why. One name. Right. Okay. Now we go to அப்போஸ்தலர் எட்டு. ஏன் இயேசுவா சொன்னதுக்கு கீழ்ப்படியவில்லை? இங்க பாப்பமே, அவங்ககிட்ட கேட்போமே. அவங்க தானே அவரோடு இருந்தவர்கள். பிலிப்பும் ஓலிவ மலையிலே நின்றது பிள்ளைகள். எட்டாம் அதிகாரம். ஆல்ரைட், பனிரெண்டு. அப்போஸ்தலர் எட்டு பன்னிரண்டு. இது பிலிப்புவின் ஊழியத்தின் நேரம். அப்போஸ்தலர் பிலிப் அந்த எத்தியோப்பியன் ரதத்தோட போய் சேரும்படி கூறப்பட்டவர். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் யேசுவா மெஷியாவின் இயேசு கிறிஸ்துவின் பெயருக்கும் ராஜ்யத்துக்கும் அவருடைய பெயருக்கும் என்ன நற்செய்தி கொடுக்கப்பட்டது பார்த்தீங்களா? சிலுவை இருக்கு அதுல. பிலிப்பு அறிவித்ததை அவர்கள் விசுவாசித்த பொழுது மனுஷர்களும் மனுஷிகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். மனுஷர்கள் எல்லாம் புருஷர்கள் ஏழு முகத்துக்கு, அது நீ அறிய வேணும். பெண்கள் எல்லாம் ஸ்திரீ, ஸ்திரீ ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆல்ரைட், பதினாறுக்கு வருவோம். அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படி, இதுல வேறு, இங்கிலீஷ்ல வேறு, இதுல பதினாறையும் வாசிப்போம். சமாரியர் தேவ செய்தியை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பீட்டரையும் ராயப்பர் யோவானையும் அருளப்பர் அவர்களிடத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். இவர்கள் வந்த பொழுது ஒருவனும் பரிசுத்தாவியை பெறாமல் எஜமானாகிய யேசுவாவின் பெயரினாலே ஞானஸ்நானத்தை மட்டும் பெற்றிருக்கிறவர்களாக கண்டு, யாருடைய பெயரிலே பெற்றார்கள்? யேசுவா த மெஷியா. பிலிப் யேசுவாவின் பெயரில் மட்டும்தான் கொடுத்தான் திருமுழுக்கு. அப்போஸ்தலர் பத்துக்கு வருவோம். அப்ப ரெண்டு காண்பிக்கின்றேன், அதுவே காணும் ரெண்டு உதாரணம். அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி ரெண்டு. அன்றியும் பீட்டர் கொர்நேலியு வீட்டிலே நூற்றுக்கு அதிபதி அங்க போய் தேவனாலே வழிநடத்தப்பட்டு அவன் பேசும் நேரத்திலே அங்கே போய் அவன் கொர்நேலியுக்கெல்லாம் சொன்னது உங்களுக்கெல்லாம் தெரியும். என்ன கொர்நேலியு உனக்கு தெரியும், உனக்கு இது ஒரு மூலையிலே செய்ய இல்லை தேவன், இந்த சங்கதி உனக்கு தெரியும். இது கலிலேயாவிலே தொடங்கினது யோவான் ஸ்நானகனுக்கு பிறகு. அவன் திருமுழுக்கை குறித்து பிரசங்கித்ததுக்கு பிறகு கலிலேயா முதற்கொண்டு யூதியா தேசங்கம் எல்லாம் முப்பத்தி ஏழாவது வார்த்தை. இது உனக்கு தெரியும் கொர்நேலியு, தேவன் இதை ஒரு மூலையிலே செய்யவில்லை. எப்படி சொல்லி நாற்பத்தி ஏழுக்கு வாங்கும். அப்பொழுது ராயப்பர் பீட்டர், நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் திருமுழுக்கு ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகலும் தண்ணீரை விலக்கலாமா? நல்ல வேளை தண்ணீர் என்று எழுதியிருக்கான், ஜலம் என்று போடாம விருப்பப்பட்டபடி. நாற்பத்தி எட்டு. யாவையினுடைய பெயராலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படிக்கு கட்டளையிட்டான். அப்பொழுது அங்கே வாட் கர்த்தருடைய பெயரினாலே எத்தனையோ காரியங்கள் பிழையாக தமிழ் புத்தகத்திலே எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆக்களுக்கு டைம் இல்லை இதுகளை ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு. ஆல்ரைட், எத்தனையாவது அது? பத்து நாற்பத்தி எட்டு. Right, I'm going to read it from the New American Standard Bible, which is the most closest, latest uh, translation. N A S B, okay? Chapter ten, verse forty-eight. And he ordered them to be baptized in the name of Jesus Christ, Yeshua, the Messiah. Then he asked him to stay for a few days. The Yeshua Messiah Tamil புத்தகத்தில் எடுக்கப்பட்டது. I don't know, இலகு தமிழ்ல இருக்குதோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. இங்கே இல்லை, நானும் இப்ப தான் பார்க்கிறேன்.
இந்த கர்த்தருடைய நாமம் நாமமும் சரியில்லை அந்த சொல்லு பேரினாலே அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கும்படி. இது என்ன தற்செயலா நடந்திருக்குமா? இதைத்தான் சொன்னா இருபத்தெட்டு பத்தொன்பது மத்தேயு பிதா மகன் பரிசுத்தாவி என்ன விளையாட்டு செய்திருப்பான். பை the வே, ஏழு முகம், அவன் ஒரு புறஜாதி, அவனுக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியாது, அவன் அவரை விசுவாசிக்கவும் இல்லை. அவன் சாவதற்கு முன்பதாக இந்த வேத புத்தகத்தின் மொழிபெயர்ப்பாளர். அப்பொழுது பவுல், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானத்தை பெற்றீர்கள் என்றான். அதுக்கு அவர்கள், ஏன் யோவான் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்று சொன்னார்கள். அதுக்கு பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய மெஷியா யெசுவாவில் விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற திருமுழுக்கை ஞானஸ்நானத்தை கொடுத்தான். ஐந்தாவது வார்த்தை, அதை கேட்ட பொழுது அவர்கள் எஜமானாகிய யெசுவாவின் பெயரினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். இது நாலாவது உதாரணம். Come on, Peter, Paul, ஏன் நீங்கள் தொடர்பாக நீங்கள் மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதுக்கு மாறாக செய்கிறீர்கள்? அவர் சொல்லி போட்டு போக அது எப்படி அங்க வந்தது அந்த பத்தொன்பதாவது என்று சொல்லி நாங்கள் தோண்ட வேண்டி இருக்கு. அவர் கட்டளையிட்டு போறதுக்கு முதல்ல சொல்லி போட்டு போக வேணுமென்று செய்த மாதிரி இருக்கு இல்லையா? இது நைசியாவினுடைய தரமான ஒரு நாடகம். அதை நாங்கள் எப்படி வந்தது, என்ன மாதிரி வந்தது, இதை ஆராய்ந்து படிச்சு இப்ப நாலு இடங்களிலே காண்பித்தீர்கள். நாலு. சோ பவுல் அப்போஸ்தலனிடம் யெசுவா மெஷியாவின் பெயரிலே தான்.